வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேர மட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்க முருவேனோ கருணை புரியாதிருப்ப தெனக்குறையி வேளை செப்பு கயிலைமலை நாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீதி ரத்ன மணி அணி பொன் மாலை செச்சை கமழுமன மார்கடப்ப மணிவோனே. தருணமிதையா மிகுத்த கணமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞானமுத்தி பரகதியோ நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. அருணதள பாத பத்ம மதுநிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திரு வேரகத்தின் முருகோனே. வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். தருணமிதையா மிகுத்த கணமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞானமுத்தி பரகதியோ நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் வேல், வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.